வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை தினமும் நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ளும் போது என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான மருத்துவ நன்மைகளை நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நாம் ஏன் நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் நமக்கு ஆரோக்கியம். அதற்கு விட்டுட்டு நம்ம மாறாக இந்த ஆம்லேட், ஆஃப் ஆயில் போன்ற வடிவங்களில் முட்டையை எடுத்துக்கிறது, பொடி மாஸ் போன்ற வடிவங்களில் எண்ணெயில் வறுத்த பொரித்த முட்டைகள் எடுத்துக்கிறது, பச்சை முட்டையை அப்படியே உடைச்சி சாப்பிட்றது, இது எதுவுமே நமக்கு நல்லது கிடையாது. வெறும் சுவைக்காக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இது எல்லாமே நுண்ணுயிர் தொற்றுகளை நமக்கு ஏற்படுத்தக்கூடும், பலவிதமான பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும். நீராவியில் வேக வைத்த அவித்த முட்டைகளை மட்டுமே நம்ம எடுத்துக்கொள்வது நமக்கு ஆரோக்கியம். ஸோ அப்படி எடுத்துக்கொள்ளக்கூடிய முட்டையினால் பெறப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் என்னென்ன, மருத்துவ நன்மைகள் என்னென்ன அப்படின்றத பற்றி ஒவ்வொன்றா தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். உடல் ஆரோக்கியத்தை வலுப்படுத்துவதற்கு முட்டை மிகவும் இன்றியமையாதது. ஏன் அப்படின்னா முட்டையில் அதிக அளவில் சத்துக்கள் இருந்திருக்கு. முட்டையில் புரதம், ரிபோஃப்ளோவின், ஃபோலேட், இரும்புச்சத்து, phosphorus, selenium, magnesium, vitamin A, vitamin E, vitamin B6 அதிகமாக இருக்கிறதால இது தசை மற்றும் திசுக்களினுடைய வளர்ச்சிக்கு தேவையான ஊட்டச்சத்தை நமக்கு அளிக்குது. முட்டையில் எலும்பினுடைய ஆரோக்கியத்திற்கு தேவையான விட்டமின் டி மற்றும் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக இருக்குது. இதனால் நமக்கு எலும்புகள் பலம் பெறும். ஏன்னா விட்டமின் டி சத்து தான் கால்சியம் சத்தை உறிஞ்சி நம்மளுடைய எலும்புகளை பலப்படுத்தும். ஸோ அந்த விட்டமின் டி சத்து, கால்சியம் எல்லாமே முட்டையில் நிறைந்திருக்கிறதால தினமும் நம்மளுடைய உணவுகளில் நீராவியில் வேக வைத்து அவித்த முட்டைகளை சேர்த்துக்கொள்ளும் போது ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்பு உருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை என எலும்பு சார்ந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. அதாவது 40 வயசுக்கு அப்புறம் கூட நம்மளுடைய எலும்புகள் பலமாக இருக்கிறதுக்கு நம்ம இப்போ இருந்தே முட்டை எடுத்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப அவசியம். எலும்புகள் வலிமையாக இருக்கும், உடலும் நரம்புகளும் பொதுவாகவே வலிமையாக காணப்படும். முட்டையில் லூடின் மற்றும் ஜியாக்சாந்தின் போன்ற கரோட்டினாய்டு பொருட்கள் அதிகமாக இருக்குது. ஸோ இது நமது கண்களினுடைய கருவிழி செயலிழப்பு மற்றும் கண்புரை நோய்களை தடுத்து கண்களினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஏன்னா பார்வை திறனானது ஒவ்வொருவருக்குமே மங்கலாக இல்லாமல் சரியாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு வேலையை செய்கிறதுக்கும், ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு, வர்றதுக்கு, படிக்கிறதுக்கெல்லாம் கண் பார்வை திறனானது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்படிப்பட்ட கண் பார்வை திறனை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு கண் பார்வை சம்பந்தமான பிரச்சனைகளை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுப்பதற்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு வந்து கண் பார்வை குறைபாடு ஏற்படுவதற்கான காரணம் ஊட்டச்சத்து குறைபாடாக இருக்கக்கூடிய உணவுகளை அவங்க எடுத்துக்கிறதால தான். ஸோ அந்த ஊட்டச்சத்து குறைபாடுகளை நீக்கி கண் பார்வையை கூர்மையாக்கிக்கிறதுக்கு முட்டையை நம்மளுடைய உணவுகளை வந்து சேர்த்துக்கொள்ளலாம். முட்டையில் இருக்கக்கூடிய கோலைன் என்ற பொருள் வந்து நரம்பு மண்டலம் மற்றும் இதயத்தினுடைய நரம்பு மண்டலத்தினுடைய பிரச்சனைகளை குறைத்து மூளையினுடைய செயல்பாட்டையும் நமக்கு சிறப்பாக செயல்பட வைக்கும். ஏன்னா நமக்கு வந்து இப்போ ரத்த நாளங்கள் இயல்பான அளவில் சுருங்கி விரிஞ்சு இதயத்துக்கு ரத்தத்தை அனுப்புனால்தான் மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் நலமோடு வாழலாம். ஸோ அதுக்கு முட்டை வந்து உதவி புரிகிறது. குறிப்பாக மூளையில் இருக்கக்கூடிய நரம்பு செல்களை எல்லாம் தூண்டி விடுறதால பொதுவாகவே நரம்பு மண்டலம் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். நரம்பு தளர்ச்சி போன்ற புற நரம்புகள் வலு குறைவதால் ஏற்படக்கூடிய பிரச்சனை எதுவுமே நமக்கு வந்து இருக்காது. ஸோ மூளையில நரம்புகளும் தூண்டப்படுவதால் எதையுமே நம்ம எளிதில் அணுகக்கூடிய திறன், எதையும் ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி போன்றவற்றை பெற்று ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக சிந்தித்து செயல்படுவதற்கு நம்மளுடைய நர்வ் சிஸ்டம் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு நம்ம முட்டையை எடுத்துக்கலாம். முட்டையில் புரோட்டீன் மற்றும் மற்ற அத்தியாவசியமான சத்துக்கள் குறைவாக இருக்குது, கலோரி எல்லாமே குறைவாக இருக்குது. எனவே தொடர்ந்து முட்டையை சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா உடலுக்கு தேவையற்ற கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறைஞ்சு உடல் எடையை வந்து கட்டுக்கோப்படுறதுக்கு ஆரம்பிக்கும். உடல் எடையை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும் அப்படின்னாலும் அளவோடு முட்டை சாப்பிட வேண்டியது அவசியம். முட்டை நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா மூளையானது மிகவும் ஆரோக்கியமாக இருக்கும், அதனுடைய ஆற்றலும் அதிகரிக்கும். முட்டையை தவறாமல் சாப்பிட்டு வரும்போது ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலான புற்றுநோய் செல் பரவல் பரவது வந்து பரவாமல் நமக்கு வந்து தடுக்கப்படும். ஸோ எந்த விதமான தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலிலிருந்து விடை பெறலாம். எந்த நோயுமே நம்மளை அட்டாக் பண்ணாது. தோல் மற்றும் முடி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம முட்டையை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். முட்டைகள் வந்து புரதம், விட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் போன்ற அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்களை கொண்டு இருக்கிறதால தோள்களை எப்போதுமே பளபளப்பாக வைத்திருக்கும். தோள்களில் எந்த சுருக்கமும் ஏற்படாமல் பார்த்துக்கொள்ளும். அதாவது கரும்புள்ளிகள், அதாவது பிளாக் பிம்பிள்ஸு, கண் கருவளையங்கள், பிளாக் சர்க்கிள்ஸ் என எதுவுமே இருக்காது. குறிப்பாக நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய அந்த சருமங்களில் வந்து சுருக்கம் எதுவும் ஏற்படாமல் ரொம்ப ரொம்ப யங்காக தெரிய ஆரம்பிக்கிறதுக்கு, நம்மளுடைய ஏஜை வெளியே சொன்னால் கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அந்தளவுக்கு யங்காக தெரிய ஆரம்பிக்கிறதுக்கு முட்டையை எடுத்துக்கலாம். முடி வளர்ச்சி ஆரோக்கியமாக இருக்கும். அடர்த்தியாக வளரக்கூடிய கருகருவென்று வளரக்கூடிய கூந்தல் அமைப்பை நம்ம வந்து பெறுவோம். உள்ளிருந்து தலைமுடி ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கெல்லாம் நம்மளுடைய உணவுகள் வந்து முட்டை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். முட்டைகள் வந்து அதிக கொழுப்பு மற்றும் கொலஸ்ட்ராலை கொண்டு இருக்குது. அதனால் நம்ம வந்து அளவுக்கு அதிகமாக அதை வந்து எடுத்துக்கொள்ளக்கூடாது, அளவோடு தான் சாப்பிடணும். ஏன்னா அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டோம்னா பல பக்க விளைவுகள் நமக்கு ஏற்படலாம். உடல் எடை அதிகரிச்சிடும், கொழுப்புகள் அதிகமாக கூடி போயிடும். அதனால் அளவோடு சாப்பிடணும். முட்டைகளை வந்து சமைக்கும் போது இந்த எண்ணெயில் பொரிக்கிறது அது போல நம்ம வந்து பண்ணக்கூடாது. ஸோ முட்டை அலர்ஜி அப்படின்னு சொல்கிறவங்களாம் முட்டையை வந்து சாப்பிடாமல் தவிர்க்கிறதே நல்லது தான். மற்ற அனைவர்களும் முட்டையை வந்து அளவோடு சாப்பிட்டு நன்மைகளை மட்டுமே பெற்று நலமோடு வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. அடுத்த பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.